Poruntiya muppurai செப்புரை செய்யும் புணர்முலையாள், வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன், அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல், திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. Poruntiya muppurai செப்புரை செய்யும் புணர்முலையாள், வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன், அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல், திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. Poruntiya muppurai செப்புரை செய்யும் புணர்முலையாள், வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன், அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல், திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே.